சிவபெருமானுடைய கழுத்தில் எப்படி பாம்பு வந்துச்சுன்னு தெரியுங்களா? இந்த ஒரு ஆன்மீக தகவலை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுக்கு இஷ்ட தெய்வத்தை கமெண்டில் பண்ணிட்டு போங்க. ஒரு காலத்தில் தேவர்களும் அசுரர்களும் அமிர்தம் வேணும் அப்படிங்கிறதுக்காக அப்படிங்கிற ஒரு பேராசையினால் பாற்கடலை கடையணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சாங்க. அதுக்கு மந்திரமலையை கடையும் பொருளாகவும் வாசுகி நாகத்தை கயிறாகவும் கட்டி ஒரு பக்கம் அசுரர்களும் இன்னொரு பக்கம் தேவர்களும் பிடிச்சு இழுத்துட்டு இருந்தாங்க. அப்போது உள்ளேருந்து நிறைய பொருட்கள் எல்லாமே வெளியில் வந்துச்சு. அப்படி வெளியில் வந்ததில் அதாவது காலகுட விஷம் அப்படிங்கிற ஒரு விஷமும், அதை வந்துட்டு ஹாலாகல விஷம்னு சொல்லுவாங்க, அந்த விஷமும் வெளியில் வந்துச்சு. இது பார்க்க கருப்பாக கொடிய நஞ்சு உள்ளதாக இருக்குமாங்க. இதில் ஒரு துளி வந்துட்டு பூமிக்கு வந்தாலும் இந்த உயிர்கள் எல்லாமே அழிஞ்சிரும், பூமியே அழிஞ்சிரும் அப்படின்ற அளவுக்கு கொடுமையானதுங்க. தேவர்கள் அசுரர்கள் யாரையுமே அந்த தாக்கத்தால் தாங்க முடியலை. அதை பார்த்த பிரம்மாவும் விஷ்ணுவும் எல்லா தேவதைகளும் சேர்ந்து சிவபெருமான்கிட்ட போய் உதவி கேட்குறாங்க. ஒரு நொடி கூட யோசிக்காத சிவபெருமான் உலகம் அழியக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அந்த காலகூட விஷத்தை தானே குடிச்சிட்டாருங்க. அதை பார்த்துட்டு இருந்த பார்வதி அம்மன் வந்துட்டு தன்னோட கைகளால் அவரோட கழுத்தை அழுத்தி அந்த விஷம் உடம்புக்குள்ளே போகாத மாதிரி தடுத்துட்டாங்க. அதனால தான் விஷம் சிவபெருமானுடைய கழுத்துலேயே தங்கியிருக்கு. இதனால தான் சிவபெருமானுக்கு Neelakandan அப்படிங்கிற ஒரு பேரும் வந்துருச்சுங்க. இப்படி அதாவது அந்த விஷம் வந்துட்டு ரொம்பவே சூடாக இருக்கும், அது உடம்புக்குள்ளேயும் போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான் பாம்பு வந்துட்டு அவங்க கழுத்தை சுற்றி நெரிச்சுக்கிட்டே அழுத்திக்கிட்டே இருக்குது. இதனால தான் பாம்பு சிவபெருமானுடைய கழுத்தில் வந்ததுங்க.